வணக்கம் நண்பர்களே. இன்று மூன்று போட்டிகள் அடங்கிய ஒரு நாள். இந்த விறுவிறுப்பான நாளில் இரண்டாவது போட்டியோடு அப்பா போதும், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணமே எங்களுக்கு முற்று முழுதாக முடிவடைந்தது போல ஒரு உணர்வு என்று சொல்லி போட்டியில் விளையாடிய இரண்டு அணிகளும் கழித்தன என்னவோ நாங்கள்லாம் கழித்து விட்டோம் போட்டியை பார்த்து. ஆப்கானிஸ்தான் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான மிக விறுவிறுப்பான போட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண சரித்திரத்தில் முதல் தடவையாக இரண்டு டைகளை கொண்டு வந்திருக்கிறது. போட்டி முதலில் சமநிலையில் முடிவடைந்தது, அதுக்கு பிறகு சூப்பர் ஓவரில் சமநிலையில் முடிவடைந்தது. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் அணி கடந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தில் அரையிறுதியில் தோற்ற விடயத்தை அவர்களுக்கு மனதிலே ஞாபகப்படுத்தி இருந்து இன்றைய நாளில் வெல்லாவிட்டால் அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பே இல்லை என்ற நிலையில் வாழ்வா சாவா போட்டியில் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை தவற விட்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆப்கானிஸ்தான் விட்ட வாய்ப்புகளை தென்னாப்பிரிக்கா பயன்படுத்தி கேஷவ் மகாராஜின் இரண்டாவது சூப்பர் ஓவரிலே மிக அபாரமான வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். அபாரமான வெற்றி என்று சொல்வதற்கான காரணம், தோற்க நிலையிலிருந்து தென்னாப்பிரிக்கா தன்னுடைய அபாரமான துடுப்பாட்டம் மூலமாகவும் பின்னர் சமயோசிதமான பந்துவீச்சு மூலமாகவும் போட்டியை வென்றிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணிக்கு உண்மையில் மிக பெரும் மன உடைவு. அது அவர்களது பயிற்றுவிப்பாளரை பார்க்கும்போது எங்களுக்கு மிக தெளிவாக தெரிந்தது. ஜானத்தன் ட்ராட் மிக விரக்தியோடு எப்போதெல்லாம் ஆப்கானிஸ்தான் தவறு விடுகிறதோ அப்போதெல்லாம் இல்லை, இப்படி இல்லை என்று சொல்லி சொல்வது போல இருந்தது. ஆப்கானிஸ்தான் ரசிகர்களாக நீங்கள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு மிக பெரும் மன உடைவு ஒன்று இருந்திருக்கும். கவலையோடே இன்றைய நாளை நீங்கள் இப்பொழுது இன்றைய நாளை இத்தோடு நிறைவு செய்திருப்பீர்கள். மூன்று போட்டிகள் கொண்ட நாளில் முதலாவது போட்டி இது ஆப்கானிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி. இரண்டாவது போட்டி இப்பொழுது விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆஸ்திரேலியா மற்றும் அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஆஸ்திரேலியா எதிர்பார்க்காத விடயத்தை அயர்லாந்து செய்து கொண்டிருக்கிறது பந்து வீச்சு மூலமாக என்று மட்டும் தெரிகிறது. அந்த போட்டி இடம்பெறுகிறது இலங்கையிலே கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்திலே. முதல் போட்டி இடம்பெறுகிறது அகமதாபாத்திலே. இன்றைய நாளில் மூன்றாவது மிருதியமான போட்டி இடம்பெற போகிறது எங்கள் நேரப்படி இரவு ஏழு மணிக்கு மும்பை வான்கடே மைதானத்தில். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இந்தியாவிலே இடம்பெற்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டியில் மோதிய இரண்டு அணிகள் இங்கிலாந்து மேற்கிந்திய தீவுகளும் ஒன்று ஒன்று சந்திக்கின்றன. அந்த இரண்டு அணிகளுக்கும் இந்த பிரிவை பொறுத்தவரையில் மிக முக்கியமான போட்டி. புள்ளிகளின் அடிப்படையில் முதலாம் இடத்தை பெறுவது யார் என்று. ஆனால் ஒரு விடயம், சூப்பர் எயிட்டுக்கு செல்வதற்கு இந்த இரண்டு அணிகளும் தகுதி பெற்றுக் கொண்டால் ஏற்கனவே ப்ரீ சீடட் என்று சொல்லக்கூடிய இந்த பிரிவிலிருந்து முதலாவது அணி எது, இரண்டாவது அணி எது என்று ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. எனவே இங்கே பெறப்படுகிற வெற்றி அதிலே எந்த ஒரு தாக்கத்தையும் செலுத்தாது. ஆனால் இரண்டாம் சுற்றுக்கு முழுமையான வெற்றிகளோடு செல்வது, இல்லாவிட்டால் இரண்டாம் இடத்தை பிடித்துச் செல்வது போன்ற விடயங்கள் இந்த போட்டியிலே தங்கியிருக்கும். இன்று அவ்வாறு தான் இடம்பெற்ற போட்டி இந்த தென்னாப்பிரிக்க ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி. இன்று எங்கள் நேரப்படி முற்பகல் பதினோரு மணிக்கு ஆரம்பித்த இந்த போட்டியில் இப்படி விறுவிறுப்பு இருக்கும் என்று நாங்கள் யாரும் யோசித்திருக்க மாட்டோம். நூற்று எண்பத்தேழு என்ற அந்த ஓட்ட இலக்கம் இனி யாராலும் இலகுவில் மறந்துவிட முடியாததாக இருக்கும். முதலில் துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்கா இந்த நூற்று எண்பத்தேழு ஓட்டங்களை பெற்ற விடையில் அவர்கள் வென்று விடுவார்கள் என்றே கருதப்பட்டிருந்தது. காரணம், அது பெரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கை.
தென்னாப்பிரிக்காவின் சிறப்பான பந்துவீச்சுக்கு எதிராக ரபாடா, லுங்கி இங்கிடி, இதுபோல இன்று ஜார்ஜ் லிண்டே சுழல் பந்து வீச்சாளராக அழைக்கப்பட்டார். கேஷவ் மகாராஜ், மார்க்கோ யான்சன் இந்த பந்துவீச்சுக்கு எதிராக நூற்று எண்பத்தேழு ஓட்டங்களை எடுப்பது என்பது உண்மையில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு மிகச் சிரமமாக இருக்கும் என்று கருதப்பட்டாலும் ராமனுல்லா குர்பாஸின் மிகச் சிறப்பான துடுப்பாட்டத்தோடு ரஷீத் கான், இறுதியாக நூர் அகமது போன்றோரின் துடுப்பாட்டமும் சேர்ந்து கடைசி பந்து வரை இந்த ஓட்ட எண்ணிக்கையை துரத்துவதற்கு ஆப்கானிஸ்தான் வந்திருந்தது. என்ன கடைசி நேரத்தில் அந்த ரன் அவுட் தான் போட்டியின் போக்கை மாற்றியிருந்தது. அது அப்படியே சூப்பர் ஓவருக்கு வர, சூப்பர் ஓவரிலும் டை, அதுவும் பதினேழு பதினேழு ஓட்டங்கள். அதுக்கு பிறகு இரண்டாவது சூப்பர் ஓவர், அது கூட வெல்லக்கூடிய வாய்ப்பு ஒன்று வந்திருந்தது. நபி முதல் இரண்டு பந்துகளை தின்றுவிட அடுத்த மூன்று பந்துகளையும் சிக்ஸர் சிக்ஸர் சிக்ஸராக விளாசிய ரஹ்மானுல்லா குர்பாஸ் இன்றைய போட்டியின் கதாநாயகனாக மாறியிருப்பார். என்ன கேஷவ் மகாராஜ் தன்னுடைய சுழல் பந்து வீச்சு வித்தையை காண்பித்து விட்டார். போட்டி அப்படியே மாறிப்போனது. இப்பொழுது ஆப்கானிஸ்தான் தான் ஆடிய முதல் இரண்டு போட்டிகளிலும் தோற்று போயிருக்கிறது. எனவே அவர்களுக்கு கிட்டத்தட்ட வாய்ப்புகள் அற்று போயிருப்பதாக நான் நினைக்கிறேன். என்ன செய்ய ஆப்கானிஸ்தானுக்கு துரதிர்ஷ்டம், அவர்கள் ஆடுகின்ற இந்த மிகச் சிக்கலான குரூப் ஆஃப் டெத் என்று குறிப்பிடக்கூடிய இந்த பிரிவிலே முதல் போட்டி நியூசிலாந்துக்கு எதிராக. அது கடந்த முறை அவர்கள் அமெரிக்காவில் வைத்து நியூசிலாந்தை வீழ்த்தியிருந்தார்கள். அதற்கு நியூசிலாந்து பழி தீர்த்து கொண்டது. இன்று அகமதாபாத்தில் இடம்பெற்ற போட்டி தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக. கடந்த மேற்கிந்திய தீவுகளிலும் அமெரிக்காவிலும் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக கிண்ணத்தின் அரையிறுதிப் போட்டியில் அதுவரை அத்தனை போட்டிகளிலும் வென்று வந்த ஆப்கானிஸ்தான் அணிக்கு தென்னாப்பிரிக்கா கிடைத்தது அரையிறுதிப் போட்டியில். தென்னாப்பிரிக்கா ஆப்கானிஸ்தானை ஐம்பத்தாறு ஓட்டங்களுக்கு உருட்டி போட்டு அந்த போட்டியில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டியில் இந்தியாவை சந்தித்தது வரலாறு. எனவே இன்று இதுவரை காலமும் தென்னாப்பிரிக்காவை டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் வீழ்த்த முடியாமல் இருந்த ஆப்கானிஸ்தானுக்கு மிகச்சிறப்பான வாய்ப்பு ஒன்றல்ல இரண்டு வாய்ப்புகள் கிடைத்தன. இரண்டு வாய்ப்பையும் தவறவிட்டு இறுதியாக இப்பொழுது தோற்று போய் இரண்டாம் சுற்றுக்கு செல்ல முடியாமல் வெளியேறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது ரஷீத் கானின் அணி. அது என்ன அந்த இரண்டு வாய்ப்புகள் என்பதை கொஞ்சம் விரிவாக நாங்கள் ஸ்கோர்களோடு பார்ப்போம். யாழ்ப்பாணத்துக்கு ஒரு திருமண வீட்டுக்கு வந்திருக்கிறேன். திருமண வீட்டிலே இருந்து ஸ்கோர்களை அடிக்கடி பார்த்து கொண்டிருப்பது என்னுடைய வேலையாக இருந்தது. எனவே பரபரப்பாக தென்னாப்பிரிக்கா இந்த நூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தவுடன், அதுவும் ஆப்கானிஸ்தான் ரஷீத் கான், ஃபசலக் ஃபரூக்கி, அஸ்மத்துல்லா உமார்சாய், நூர் அகமது இவர்கள் போன்ற சிறப்பான சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக இந்த ஓட்ட எண்ணிக்கை பெறப்பட்டவுடன் நான் பார்த்தேன் இது ஆப்கானிஸ்தான் அணியினால் துரத்தப்பட முடியாமல் இருக்கும் என்று. இன்று இந்த அகமதாபாத் ஆடுகளத்தில் பொதுவாக இது சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அவ்வளவு சாதகமான ஆடுகளும் கிடையாது. இரண்டு அணிகளுமே மேலதிக சுழல் பந்து வீச்சு பரத்தை கொண்டு வருகின்றன. நூர் அகமது ஆப்கானிஸ்தான் அணிக்குள் வருகிறார். அதுபோல மறுபக்கம் ஜார்ஜ் லிண்டர் தென்னாப்பிரிக்க அணிக்குள் கொண்டு வரப்படுகிறார். எனவே இந்த தென்னாப்பிரிக்கா பெற்றுக்கொண்ட நூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பார்த்தோம் என்று சொன்னால் குவிண்டன் டிகாக் நாற்பத்தொரு பந்துகளில் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தார். ராயன் ரிக்கில்டன் இருபத்தெட்டு பந்துகளில் நான்கு ஆறு ஓட்டங்கள் ஐந்து நான்கு ஓட்டங்களோடு அவர் அறுபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். டெவோல் பிரேவிஸ் பத்தொன்பது பந்துகளில் இருபத்தி மூன்று, டேவிட் மில்லர் பதினைந்து பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் இருபது, போதா குறைக்கு மார்க்கோ யான்சன் வெறும் ஏழு பந்துகளில் ஒரு சிக்ஸர் இரண்டு நான்கு ஓட்டங்களோடு பதினாறு ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஜார்ஜ் லிண்டே இவரும் வேகமாக துடுப்படுத்தாடக்கூடியவர். அவருக்கு இந்த துடுப்படுத்தான வாய்ப்பு கிட்டவில்லை. நூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தது தென்னாப்பிரிக்கா ஆறு விக்கெட்டுகளை இழந்தது. பந்துவீச்சிலே அஸ்மத்துல்லா உமார்சாய் நாற்பத்தொரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், ரஷீத் கான் நான்கு ஓவர்கள் இருபத்தெட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். இந்த போட்டியில் சுழல் பந்து வீச்சாளர்கள் பெரிய அளவில் தாக்கத்தை செலுத்தவில்லை என்று நான் அடுத்து சொல்ல போன்ற மூன்று பேரின் சுழல் பந்து வீச்சு பந்து வீச்சு பருதி உங்களுக்கு சொல்லும்.
முஜிபுர் ரஹ்மான் மூன்று ஓவர்களில் முப்பது, நபி இரண்டு ஓவர்களில் இருபது, அதுபோல நூர் அகமது மூன்று ஓவர்களில் முப்பத்தைந்து. மொத்தமாக இந்த மூன்று பேரும் சேர்ந்து எட்டு ஓவர்களை பந்து வீசி எண்பத்தைந்து ஓட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். எனவே எங்கேயோ ஒரு டாக்டிக்கல் மிஸ்டேக் ஒன்று இவர்களால் விடப்பட்டிருக்கிறது என்று தெளிவாக தெரிகிறது. அதுக்கு பிறகு யுக்தியில் இடம்பெற்ற பிரச்சனை. அதுக்கு பிறகு ஆப்கானிஸ்தான் அணி பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய வேளையில் அவர்களும் தென்னாப்பிரிக்காவின் சில மோசமான பந்துவீச்சுகளையும் இந்த துடுப்படுத்த ஆடக்கூடிய வேகமாக ஆடக்கூடிய ஆடுகளத்தையும் பயன்படுத்திக் கொண்டார்கள். இதில் நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் எண்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்து ரஹ்மானுல்லா குர்பாஸ் தான் ஆப்கானிஸ்தான் அணிக்கு வெற்றிக்கான வாய்ப்பை முதலில் உருவாக்குகிறார். ஏழு ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்களோடு அப்படி ஒரு சிறப்பான துடுப்பாட்டம். இடைநடுவே விக்கெட்டுகள் வீழ்ந்தன. இப்ராஹிம் ஜட்ரான் பனிரெண்டு, நைப் பூஜ்ஜியம், செதிக்குல் ஆட்டால் பூஜ்ஜியம் என்று விரைவாக விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்ட வேளையில் இங்கிடி போட்டியை தென்னாப்பிரிக்காவின் கைக்குள் கொண்டு வர முனைகிறார். அந்த வேளையில் தான் சின்ன சின்ன இணைப்பாட்டங்கள். ரசூலி பதினெட்டு பந்துகளில் பதினைந்து, அஸ்மத்துல்லா உமார்சாய் பதினேழு பந்துகளில் இருபத்தி ரெண்டு, இறுதியாக ரஷீத் கான் பன்னிரண்டு பந்துகளில் இருபது ஓட்டங்களை கொடுக்க ரஷீத் கான் ஆட்டம் இழந்த பிறகு அணிக்கு திடம் கொடுத்தவர் நூர் அகமது. இரண்டு சிக்சர்களை விளாசி, அதுவும் ஒன்று இங்கிடியின் பந்துவீச்சிலும் கூட போட்டியை இறுதிக்கட்டம் வரை விறுவிறுப்பாக கொண்டு வந்து விட்டார். கடைசி ஓவரை எதிர்கொள்கின்ற வேளையில் பனிரெண்டு ஓட்டங்கள் பெற வேண்டியிருக்கிறது. ஒரே ஒரு விக்கெட் தான் கையிலே. காரணம், கடைசி ஓவரின் இறுதி பந்திலே முஜிபுர் ரஹ்மான் ஆட்டம் இழக்கிறார். பனிரெண்டு ஓட்டங்களை பெற வேண்டிய நிலையில் சிக்சர் நூர் அகமது, அதுவும் இறுதி ஓவரை வீசுகின்ற மிகச் சிறப்பான லுங்கி இங்கிடியின் பந்துவீச்சுக்கு எதிராக. நூர் அகமதோடு கடைசி துடுப்பாட்ட வீரராக ஃபசாலக் ஃபரூக்கி வந்த நேரத்தில் அந்த ஓவர் நிறைய நோபால் பந்து ஒன்று வீசப்படுகிறது. அதுக்கு பிறகு தாராளமாக வெற்றி பெறக்கூடிய இலகுவான வாய்ப்பு. மூன்று பந்துகளில் இரண்டு ஓட்டங்களை பெற வேண்டும். நான்காவது பந்து வீசப்படுகின்ற வேளையில் நூர் அகமது ஒரு ஓட்டத்தை எடுத்து விட்டார். இரண்டாவது ஓட்டத்தை எடுக்காமல் விட்டால் அந்த பந்தை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இறுதி துடுப்பாட்ட வீரர் ஃபசாலக் ஃபரூக்கிக்கு இருக்கும். எனவே இரண்டாவது ஓட்டத்தை பெறுகின்ற முனைப்பை காண்பிக்கின்ற வேளையில் தான் யான்சனின் கையில் பந்து கிடைக்கிறது. அவர் வேகமாக ரபாடா பந்து வீச்சாளரிடம் பந்தை வீசி எறிகிறார். ரபாடா ஆட்டமிழக்க செய்கின்றார் ஃபசாலக் ஃபரூக்கியை. ஓட்ட எண்ணிக்கை நூற்று எண்பத்தி ஏழாக சமானமாக இருக்கும் போது போட்டி முடிவடைகிறது. இரண்டு அணிகளும் சமானான ஓட்ட எண்ணிக்கை டை. இதுக்கு பிறகுதான் சூப்பர் ஓவர். சூப்பர் ஓவரில் இரண்டாவதாக துடுப்படுத்த ஆடிய அணிதான் முதலில் துடுப்படுத்த ஆட வேண்டும். எனவே ஆப்கானிஸ்தான் முதலில் துடுப்படுத்த ஆடி அவர்கள் மிகச்சிறப்பான முறையில் தங்களால் முடிந்த அளவு ஓட்டங்களை குவிக்கின்றார்கள். பதினேழு ஓட்டங்கள். முதலாவது சூப்பர் ஓவர் லுங்கி இங்கிடினால் தென்னாப்பிரிக்கா சார்பாக பந்து வீசப்படுகிறது. அஸ்மத்துல்லா உமார்சா இரண்டு நான்கு ஓட்டங்கள் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஐந்து பந்துகளில் பதினாறு ஓட்டங்களை எடுக்கிறார். குர்பாஸ் ஒரு ஓட்டத்தை எடுக்கிறார், பதினேழு ஓட்டங்கள். இந்த ஓட்ட எண்ணிக்கை நிச்சயமாக சூப்பர் ஓவரில் பெறப்படுகின்ற பெரிய ஓட்ட எண்ணிக்கைகளில் ஒன்று. எனவே இது பெரும் அழுத்தம் ஒன்றை கொடுக்க போகிறது தென்னாப்பிரிக்கா அணிக்கு என்று இருக்க, தென்னாப்பிரிக்கா தங்களுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக அவர்களது மிகச்சிறந்த பினிஷர் கில்லர் மில்லர் டேவிட் மில்லரையும் அண்மை காலமாக நட்சத்திரமாக ஜொலிக்கின்ற ஏபி இல்லாத குறையை தீர்த்து வைக்கிற குட்டி ஏபியான டெவால் பிரேவிஸையும் அனுப்புகின்றார்கள். இரண்டு பேரும் சேர்ந்து வேகமாக ஓட்டங்களை பெற முனைகிறார்கள். ஆப்கானிஸ்தான் தங்களுக்கு மிக பொருத்தமான சூப்பர் ஓவர் பந்து வீச்சாளராக ஃபசாலக் ஃபரூக்கியை கொண்டு வர டேவிட் மில்லர் முதலாவது பந்திலே ஒரு ஓட்டத்தை மட்டும்தான் எடுக்க முடிந்தது. அடுத்த பந்து டெவோல் பிரேவிஸ் மூலமாக சிக்ஸராக மாற்றப்படுகிறது. இலகுவாக ஆறு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். ஆனால் ஃபசால் ஃபரூக்கி மிக அனுபவம் வாய்ந்த ஒரு பந்து வீச்சாளர். அடுத்த பந்திலேயே டெவோல் பிரேவிஸை ஆட்டமிழக்க செய்கின்றார். அதற்கு பிறகுதான் மிக பெரும் திருப்புமுனை. தென்னாப்பிரிக்கா அனுப்பியதுள்ளே ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸை, அண்மைக்கால கதாநாயகன். இதில் என்ன விடயம் என்று சொன்னால், தென்னாப்பிரிக்க தேர்வாளர்கள் ஆரம்பத்திலே ஸ்டப்ஸை இந்த உலக கிண்ண குழாமுக்கு தெரிவு செய்திருக்கவில்லை. நம்ம இலங்கை தேர்வாளர்கள் கமிந்து மெண்டிசை மறந்ததைப் போல. ஆனால் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் ஒரு சிக்ஸர் ஒரு நான்கு ஓட்டத்தை பெற்றுக்கொண்டு போட்டியை சமப்படுத்தி பதினேழு ஓட்டங்களாக கொண்டு வருகிறார். ஆனால் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் மூன்று பந்துகளில் பத்து ஓட்டங்கள், ஒரு சிக்ஸர் ஒரு நான்கு, போட்டியை சமப்படுத்தி விடுகிறார். இதையடுத்து இரண்டாவது சூப்பர் ஓவர். இதுதான் மிக பெரும் முக்கியமான திருப்பு முனையாக அமைந்தது. இரண்டாவதாக துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி மீண்டும் முதலாவதாக துடுப்படுத்தாடுகிறது. தென்னாப்பிரிக்கா சார்பாக இப்போது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக கடைசி பந்திலே சிக்ஸர் அடித்து சூப்பர் ஓவருக்கு மாற்றிய ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸும் டேவிட் மில்லரும் கொண்டு வரப்படுகிறார்கள். பந்து வீசுவதற்கு இப்பொழுது ஆப்கானிஸ்தான் ஆளை மாற்ற வேண்டும். அவர்கள் அஸ்மத்துல்லா உமர்சாயை கொண்டு வருகிறார்கள். இதில் ஒரு முக்கியமான விடயம், சூப்பர் ஓவரின் விதிமுறை என்னவென்று சொன்னால், ஒரு சூப்பர் ஓவரை பந்து வீசிய பந்து வீச்சாளர் இரண்டாவது சூப்பர் ஓவரை வீச முடியாது. எனவே பந்து வீச்சாளர் மாற்றப்பட வேண்டும். ஒமர்சாயின் பந்து வீச்சிலே ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் போட்டு பிளந்து தள்ளியிருந்தார். அவர் முதல் பந்தை ஆறு ஓட்டங்களாக மாற்றினார். அடுத்த பந்தை ஒரு ஓட்டமாக எடுத்தார். அதற்கு பிறகுதான் டேவிட் மில்லரின் கச்சேரி ஆரம்பித்தது. டேவிட் மில்லர் மிகச் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்களோடு பதினாறு ஓட்டங்களை நான்கு பந்துகளில் எடுக்க தென்னாப்பிரிக்கா அசைக்க முடியாத ஒரு ஓட்ட எண்ணிக்கை இருபத்தி மூன்று ஓட்டங்களை குவித்திருந்தது. அஸ்மத்துல்லா ஒமர்சாயும் எவ்வளவு நேரம் மிகச்சிறப்பான முறையில் முயற்சிகளை மேற்கொண்டாலும் அந்த ஆறு பந்துகளில் இருபத்தி மூன்று ஓட்டங்கள் செல்வதை தடுக்க முடியாமல் போனது. இதையடுத்து இப்பொழுது ஆப்கானிஸ்தானுக்கு சவால். காரணம், ஆறு பந்துகளில் இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுக்க வேண்டும். அது இப்படியான பதற்றமான ஒரு போட்டி, சூப்பர் ஓவர் போட்டி. சூப்பர் ஓவரிலே இரண்டாவது சூப்பர் ஓவரிலே இந்த ஓட்டங்களை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் சுழல் பந்து வீச்சாளராக கேஷவ் மகாராஜ் பந்து வீச வருகிறார் என்று அறிந்தவுடன் சுழல் பந்து வீச்சாளர்களை இலகுவாக கையாளக்கூடிய முகமது நபியை அனுப்பி வைத்தார்கள். நபியின் தடுமாற்றம், முதல் பந்திலே ஓட்டம் எதுவும் இல்லை. அத்தனைக்கும் இன்று நபிக்கு மிக முக்கியமான ஒரு மைல்கல் போட்டி, நூற்று ஐம்பதாவது போட்டி. முதல் பந்திலே ஓட்டம் எதுவும் பெறாதவர் இரண்டாவது பந்திலே கவர் திசையில் பிடி கொடுத்து ஆட்டம் எடுக்கிறார். ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆப்கானிஸ்தானுக்கு இடி விழுந்தது போல. அவர்களது பயிற்றுப்பாளர் ஜானதன் ட்ரோட் அவ்வளவு விரக்தியாக தலையாட்டுகிறார். இப்படி செய்திருக்க கூடாது என்று சொல்வது போல தலையாட்டுகிறார். இப்போது ஒமார் ஜாய் ஒரு முனையிலே இருக்கிறார். அவரால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் மறுமுனைக்கு வருபவர் ஆப்கானிஸ்தான் அணியின் துடுப்பாட்ட ஹீரோ ரஹ்மானுல்லா குர்பாஸ் விளாசி தள்ளுகிறார். மூன்று பந்துகளை சிக்ஸராக மாற்றுகிறார். எனவே இப்பொழுது ஐந்து பந்துகளில் பதினெட்டு ஓட்டங்கள். கடைசி பந்திலே ஆறு ஓட்டம் பெறப்பட வேண்டும். கேஷவ மகாராஜுக்கு உண்மையில் பதற்றமாக இருக்கும். தென்னாப்பிரிக்கா தாங்கள் தெரிவு செய்த பந்து வீச்சாளர் தவறு என்பதை உணர்ந்திருப்பார்கள். ஆனாலும் அடுத்த பந்து கேஷவ மகாராஜினால் வைட் பந்தாக வீசப்படுகிறது. இப்போது இன்னும் ஒரு டைக்கான வாய்ப்பு. நான்கு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டால் இது டையாக சூப்பர் ஓவராக மாறும். ஆறு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டால் ஆப்கானிஸ்தானுக்கு அற்புதமான வெற்றி. ஆனால் கேஷவ மகாராஜின் பந்து வேகமாக திருப்பி எல்லைக்கோட்டை தாண்டி அடிக்க முடியாதவாறு மிகச்சிறப்பாக வீசப்படுகிறது. மீண்டும் கவர் திசையில் மீண்டும் ஆரம்பத்திலே ஆட்டமிழந்த வீரர் நபி போலவே கவர் திசையில் உள்ள மில்லரிடம் பிடி கொடுத்து ஆட்டம் இழக்கின்றார் இந்த போட்டியின் ஆப்கானிஸ்தானின் கதாநாயகனாக மாறியிருக்கக்கூடிய ரஹ்மானுல்லா குர்பாஸ். வெறும் நான்கு ஓட்டங்களால் பெறப்பட்ட வெற்றி தென்னாப்பிரிக்காவுக்கு. இரண்டு சூப்பர் ஓவர்களை கடந்து தென்னாப்பிரிக்கா ஹப்பாடா என்று பெருமூச்சை இப்பொழுது விட்டிருக்கிறது. எனவே புள்ளிகளின் பட்டியலில் இது தென்னாப்பிரிக்காவுக்கு இரண்டாவது வெற்றி. நியூசிலாந்து ஏற்கனவே இரண்டு வெற்றிகளை எடுத்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் தான் பங்கு பற்றிய இரண்டு போட்டிகளிலும் தோற்று போயிருக்கிறது. ரஷீத் கானிடம் கேட்ட விடையில் அவர் சொன்னார், உலகத்தரம் வாய்ந்த வீரர்கள் இரண்டு அணிகளிலும் இருக்கின்றார்கள். இப்படியான போட்டிகள் எப்போதாவது தான் நடக்கும். அது ரசிகர்களுக்கு பெரு விருந்தாக இருந்தாலும் எங்களுக்கு அந்த நர்வஸான தருணங்கள், அந்த சிக்கலான தருணங்களை தாண்ட முடியாமல் போடுகிறது. எய்டன் மார்க்ரமின் முகத்திலே ஒரு புன்னகை, மிகப்பெரிய நிம்மதி அவருக்கு. காரணம், அவர்கள் தெரிவு செய்தது பிழையாகவே இல்லை. ஆனால் ஒன்று, இது உண்மையில் ஆப்கானிஸ்தான் பக்கம் இருந்த போட்டி என்பது மிக தெளிவாக எங்களுக்கு தெரிகின்ற விடயம். அவர்கள் சூப்பர் ஓவருக்கு முன்னதாகவே நூர் அகமது துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்த போதே போட்டியை முடித்திருக்கலாம். காரணம், நூற்று எண்பத்தேழு ஓட்டங்களை துரத்துவது என்பது மிகச் சிரமம். ஆனால் அவ்வளவு தூரத்துக்கு கிட்ட வந்துவிட்டு போட்டியை சூப்பர் ஓவருக்கு கொண்டு செல்வது என்பது உண்மையில் ஆப்கானிஸ்தானுக்கு அப்போது கிடைத்த ஒரு தோல்வியாகவே கருதப்பட வேண்டும். எனக்கு இது நிறைய காலமாக இருக்கின்ற ஒரு விடயம். சூப்பர் ஓவருக்கு வருகிறது எந்த அணிக்கு ஆதாயமானது, இல்லாவிட்டால் எந்த அணிக்கு பாதிப்பானது. காரணம், ஏதோ ஒரு அணிக்கு ஆதாயம், இன்னொரு அணிக்கு பாதிப்பு இருக்கத்தானே வேண்டும். ஒரு அணி பெரிய அளவு ஓட்ட அணிக்கு எடுக்கிறது என்று தென்னாப்பிரிக்கா எடுத்ததை போல நூற்று எண்பத்தேழு ஓட்டங்கள். அதை இவ்வளவு தூரம் துரத்தி வருகின்ற அணி ஆப்கானிஸ்தான் அணி அந்த ஒரு ஓட்டத்தினால் அதை தவற விடுகிறது, அதுவும் ரன் அவுட் முறை மூலமாக அதை தவற விடுகிறது என்று வரும்போது எவ்வளவு பெரிய வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கிறது பாருங்கள். அதுக்கு பிறகு சூப்பர் ஓவரும் வந்து அந்த ஓவரில் கூட கடைசி பந்திலை வென்றிருக்க வேண்டியது. இதிலே அந்த ஆறு ஓட்டத்தை பெற்றுக்கொண்டுதான் ஸ்டப்ஸ் இந்த போட்டியை சூப்பர் ஓவருக்கு கொண்டு வருகிறார். அந்த கடைசி பந்தை ஆறு ஓட்டங்களுக்கு போகாமல் தடுத்திருந்தால் ஆப்கானிஸ்தான் அங்கேயே வெற்றி. என எனவே இரண்டாவது வாய்ப்பை அவர்கள் இழக்கின்றார்கள். இறுதியாக இது தென்னாப்பிரிக்கா வெல்ல வேண்டிய போட்டி அவ்வளவுதான். இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட பிறகு அதை துரத்துவது என்பது நடக்காத காரியம். மீண்டும் ஆப்கானிஸ்தான் தன் கைவசம் வைத்திருந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டு விட்டார்கள். அந்த கடைசி பந்தை சிக்ஸராக மாற்றிக்கொள்ள முடியாதன் காரணமாக. அது கேசவ மகாராஜின் திறமையும் இங்கே சேர்த்து வைக்க வேண்டும். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக இந்த முதல் இருபது ஓவர்களில் மிகச் சிறப்பாக ஓட்டங்களை கட்டுப்படுத்தி ஆப்கானிஸ்தான் நூற்று எண்பத்தேழு ஓட்டங்களை பெற்ற வேளையிலும் கூட இருபத்தாறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்திய லுங்கி இங்கிடி தெரிவாகி இருக்கின்றார். இதுதான் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் இதுவரைக்கும் இந்த தொடரை பொறுத்தவரையில் முதலாவது சூப்பர் ஓவராக இடம்பெற்ற போட்டி. இது போன்ற விறுவிறுப்பான போட்டிகளை நாங்கள் இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்க போகிறோம் என்பது நிச்சயமாக தெரிகின்ற ஒரு விடயம். ஏன் இன்று இடம்பெறுகின்ற இரண்டு போட்டிகள் கூட அப்படி மாறிக்கொள்ளலாம். நான் இந்த ஒளிப்பதிவை செய்து கொண்டிருக்கும் போது ஆஸ்திரேலியா சற்று அயர்லாந்து அணிக்கு எதிராக அயர்லாந்தின் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு முகம் கொடுப்பதில் ஆர் பிரேமதாச மைதானத்தில் தடமாறிக் கொண்டிருப்பது போல தெரிகிறது. இந்த இரவு இன்னும் ஒரு விறுவிறுப்பான போட்டியாக இருக்கும். அந்த போட்டியை முடிவடைகின்ற நேரத்தில் இன்னும் பல முக்கியமான விறுவிறுப்பான தருணங்களை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். நீங்கள் இன்று இந்த போட்டியை பார்த்தீர்களா? இந்த டை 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 போட்டியை பார்த்தீர்களா? அதில் நீங்கள் ரசித்த விடயம் என்ன? இந்த சூப்பர் ஓவருக்கு இந்த போட்டி இரண்டு தடவைகள் கொண்டு செல்லப்பட்ட வேளையில் நீங்கள் எதை உணர்ந்தீர்கள்? யாருக்கான வாய்ப்பு உண்மையில் இல்லாமல் போனது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை பதிவிடலாம். அதுபோல முக்கியமான தருணங்கள், ஆப்கானிஸ்தான் அணி என்ற ஒரு அணி கடந்த முறை அரையிறுதி வரை வந்த ஒரு அணி இம்முறை அடுத்த சுற்றுக்கு வராமல் இழக்கப்பட போகிறது என்று வரும்போது கிரிக்கெட்டுக்கு தான் இது பெரும் பாதிப்பு என்று நான் நினைக்கின்ற விடயம் சரியானதா? இல்லாவிட்டால் தென்னாப்பிரிக்கா நியூசிலாந்து அணிகள் இப்பொழுது ஆப்கானிஸ்தானை விட மிக பலம் வாய்ந்த அணிகள் என்பதை நிரூபித்திருக்கின்றன என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.